Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். கோணாங்குப்பம் புனித பெரிய நாயகி அன்னை ஆலய முன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த கோணாங்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரிய நாயகி அன்னை திருத்தலத்தில் ஆண்டு பெருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இவ்வருட ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. சென்னை பேராயர் மயிலை உயர்மறை மாவட்ட மேதகு முனைவர் ஜார்ஜ் அந்தோணிசாமி தலைமையில் சிறப்பு திருப்பலி பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சென்னை பேராயர் மயிலை உயர்மறை மாவட்ட மேதகு முனைவர் ஜார்ஜ் அந்தோணிசாமி கொடியை ஏற்றினார். திருத்தல அதிபர் அருட்பணி ஆக்னல் மற்றும் திருத்தலத்தின் உதவி பங்கு தந்தை அருட்பணி ஆரோக்கியதாஸ் விழா ஏற்பாட்டினை செய்திருந்தனர். பின்பு மேளதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் ஆலயம் முன்புள்ள கொடிமரத்தில் புனித பெரியநாயகி அன்னை ஓவியம் பொறிக்கப்பட்ட கொடி ஏற்றப்பட்டது. கொடியேற்று விழாவில் மாவட்ட கவுன்சிலர் ஆர்ஜிசாமி, விருத்தாசலம் சுற்றுவட்டார பகுதி மற்றும் வெளி மாவட்டம் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான கிறித்துவர்கள் கலந்து கொண்டனர். மங்களம்பேட்டை போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சிறப்பு திருப்பலி நடைபெறும். வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி காலையில் திருப்பலி விழாவும் இரவு ஒன்பது மணி அளவில் புனித பெரிய நாயகி அன்னை தேர் பவனியும் விமர்சையாக நடைபெறும். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சார் கீழே குனியாதீங்க, கீழே குனியாதீங்க, பாருங்க, அங்க பாருங்க.
நாங்கள் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். நாங்கள் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். சிறப்பு ஆசிரியருக்கு தலைவணங்கி இறை அருளை நாடுவோம். புனித கன்னிமரியாவின் தாய்மை பேற்றின் வழியாக அவர் வழியாக வாழ்வின் காரணரை அடைய தகுதி பெற்ற நீங்கள் அனைவரும் அவரது பாதுகாவலை என்றும் எங்கும் உணர்வீர்களாக. இன்று இறை பற்றுதலோடு கூடியிருக்கும் நீங்கள் அருள் வாழ்வின் மகிழ்ச்சி, விண்ணக பரிசுகள் ஆகியவற்றின் கொடைகளை உங்களோடு எடுத்து செல்வீர்களாக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை உங்களோடு தங்குவதாக. சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
புனித பெரிய நாயகி அன்னையிடம் நம்முடைய தேவைகளை.